Hello guys, welcome to Sri Mahavir Handlooms. இப்போ வந்து நம்ம கடையில் வந்து நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, டாப்ஸ் எல்லாமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் டாப்பு. வந்து நம்ம ஃபோர் ஃபிஃப்டியில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்பர்லா கட்டிங். இதில் வந்து நம்மக்கிட்ட எக்ஸல் சைஸ் அவைலபிள் இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஓப்பன் பண்ணுற பாருங்க. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் இருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டடாக கொடுத்துருக்காங்க, ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட நெக்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஜம்கி வச்சு, அழகான அழகான ஜம்கிஸ் வச்சு. இது பார்த்தீங்கன்னா நாட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பின்னாடி நீங்கள் லூஸ் டைப் பண்ணிக்கலாம், கட்டிக்கலாம். ஹேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு லென்த் வந்துடும் நமக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்க நம்ம கிட்ட இருக்கிற டாப்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் தாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கீழே வந்து நமக்கு இப்படி தான் ப்ளைனாக கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் டிசைன் வச்சுருக்காங்க. இதோட ஹேண்டு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த்ஸ் தான். இந்த மாதிரி இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இன்னொரு பீஸ் ஓப்பன் பண்ணுற பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு நெக்குக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. வச்சுக்கோங்க. இதோட ஹேண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் லென்த் வந்துடும். ஃபுல் ஹேண்டு கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதோட லுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எக்ஸல் சைஸில் அவைலபிள் இருக்குது. இதில் நம்மக்கிட்ட மூணு கலர்ஸ் இருக்குங்க. இதில் ஓப்பன் பண்ணோம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்ப்ரல்லா கட்டிங் டாப் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ். ஹேண்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹேண்டோட பார்டருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட பேர் பார்த்தீங்கன்னா ஆலியா கட்டு குர்த்தின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதாங்க. இது வெறும் குர்த்தி மாதிரி தான் நமக்கு வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்ச் டாப்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் தாங்க. இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் லென்த் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே பிரிண்ட் கொடுத்துருக்காங்க ஃப்ளவர் டிசைனில். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நாட் இருக்குது, பின்னாடி கட்டிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க நெக்குக்கு. இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட் லென்த் வந்து இது வரைக்கும் வந்துடும் நமக்கு த்ரீ ஃபோர்த்து. இது பார்த்தீங்கன்னா அம்பர்லா கட். இதோட ஃபுல் வியூ.